தொழில் வெற்றியடைய பணவளக்கலை, கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபட பணவளக்கலை, ஆனந்தமாய் வாழ்வதற்கு பணவளக்கலை, உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக அமைய பணவளக்கலை, செல்வத்தை ஈர்க்கும் பிரபஞ்ச சூத்திரம் பணவளக்கலை. ஒரு நாள் பயிற்சி வகுப்பு, நூறு நாளில் வாழ்வில் மாபெரும் மாற்றம். நூறு நிறுவனங்களுக்கு மேல் பயிற்சி வழங்கியவர், ஆயிரம் பயிற்சி வகுப்புகளை நடத்தியவர், ஒரு லட்சம் நபர்களுக்கு மேல் தன்னம்பிக்கை வழிகாட்டியாய் இருக்கும் doctor J C star Anand Ram அவர்களின் பணத்தை பெருக்கும் பயிற்சி பணவளக்கலை. தொடர்புக்கு nine eight nine four six two double four two five and nine seven nine double zero double four double two five. Akshayam, அபரிதமான செல்வ ஈர்ப்பு.
உலகிலேயே வளமையான நாடு எது? உலகிலேயே வறுமையான நாடு எது? இரண்டுமே நம்ம இந்தியா தான். அது போலவே நீங்க ஏழையா இருப்பதற்கு காரணம் யார்? நீங்க பணக்காரா இருப்பதற்கு காரணம் யார்? இரண்டுமே நீங்க தான். ஏன் இப்படி?
இதை கற்றுக்கொள்ள வாருங்கள் பணவளக்கலை. உங்கள் வாழ்வு வளமை பெற பணவளக்கலை, தொழில் வெற்றியடைய பணவளக்கலை, கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபட பணவளக்கலை, ஆனந்தமாய் வாழ்வதற்கு பணவளக்கலை, உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக அமைய பணவளக்கலை, செல்வத்தை ஈர்க்கும் பிரபஞ்ச சூத்திரம் பணவளக்கலை. ஒரு நாள் பயிற்சி வகுப்பு, நூறு நாளில் வாழ்வில் மாபெரும் மாற்றம். நூறு நிறுவனங்களுக்கு மேல் பயிற்சி வழங்கியவர், ஆயிரம் பயிற்சி வகுப்புகளை நடத்தியவர், ஒரு லட்சம் நபர்களுக்கு மேல் தன்னம்பிக்கை வழிகாட்டியாய் இருக்கும் doctor J C star Anand Ram அவர்களின் பணத்தை பெருக்கும் பயிற்சி பணவளக்கலை. தொடர்புக்கு nine eight nine four six two double four two five and nine seven nine double zero double four double two five. Akshayam, அபரிதமான செல்வ ஈர்ப்பு.
உலகிலேயே வளமையான நாடு எது? உலகிலேயே வறுமையான நாடு எது? இரண்டுமே நம்ம இந்தியா தான். அது போலவே நீங்க ஏழையா இருப்பதற்கு காரணம் யார்?
நீங்க பணக்காரராக இருப்பதற்கு காரணம் யார்? இரண்டுமே நீங்க தான். ஏன் இப்படி?
இதை கற்றுக்கொள்ள வாருங்கள் பணவளக்கலை. உங்கள் வாழ்வு வளமை பெற பணவளக்கலை, தொழில் வெற்றியடைய பணவளக்கலை, கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபட பணவளக்கலை, ஆனந்தமாய் வாழ்வதற்கு பணவளக்கலை, உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக அமைய பணவளக்கலை, செல்வத்தை ஈர்க்கும் பிரபஞ்ச சூத்திரம் பணவளக்கலை. ஒரு நாள் பயிற்சி வகுப்பு, நூறு நாளில் வாழ்வில் மாபெரும் மாற்றம். நூறு நிறுவனங்களுக்கு மேல் பயிற்சி வழங்கியவர், ஆயிரம் பயிற்சி வகுப்புகளை.
அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். எல்லாத்தையும் இந்த ஐஸ்வர்ய நேரத்துல சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எப்ப இந்த ஒரு மணி நேரம் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆவலா காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஜி, மத்தவங்க எப்படி காத்துட்டு இருக்காங்களோ இல்லையோ, நான் வந்து எப்ப செவ்வாய்க்கிழமை வரும், இந்த ஒரு மணி நேரம் எப் எப்படி உங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு நான் ரொம்ப ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னென்ன மாதிரி சந்தேகங்கள் கேட்கலாம், என்ன விஷயங்கள் தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் அந்த மாதிரி கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேல லைவ்ல போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. ப்ரோக்ராம் முடிச்சதுக்கு அப்புறம் கீழே ஸ்க்ராலிங்ல போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் வேணாலும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அக்ஷயம் வழங்கும் பணவளக்கலை ஒரு நாள் பயிற்சி வகுப்பு, அதை பற்றி தான் நம்ம நிறைய விஷயங்கள் கலந்துரையாடிக்கிட்டே இருக்கோம் நம்ம doctor J C star Anandram அவர்களுடன். அவர் ஒரு தன்னம்பிக்கை பயிற்சியாளர், நிறைய நிறுவனங்களுக்கு தன்னம்பிக்கை பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்காரு. சேல்ஸ் மார்க்கெட்டிங், சேல்ஸ் கன்சல்டிங்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ரொம்ப பிஸியான ஒரு ட்ரெயினர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவரு பப்ளிக்காக கொடுக்கணும், மக்களுக்காக கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு அவர் டிசைன் பண்ண ஒரு ப்ரோக்ராம் தான் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு. நிறைய பேர் இதனால பயனடைஞ்சிருக்காங்க. நிறைய குடும்பங்கள் வந்து நல்ல பணம் ரீதியான மாற்றத்தை நோக்கி அவங்க டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து சேர்ந்த உடனே, அதாவது பணவளக்கலையில இணைந்த உடனேயே அவங்களுக்கு பணம் ரீதியான நல்ல மாற்றம் இன்னும் தொடர்ந்து அவங்க முன்னேறிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த நிகழ்ச்சியில கண்டிப்பா நீங்க வந்து கலந்துக்கோங்க. உங்களுக்கும் நீங்க நினைக்கிற மாதிரியான செல்வம் உங்களை நோக்கி கண்டிப்பா வரும். கடன் பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழ முடியும். செல்வத்தோட சந்தோஷமான வாழ்க்கையும் நீங்க வாழ முடியும். குன்றேறி யானை போர் கண்டாற்றல் தன் கை தொன்று உண்டாக்க செய்வான் வினை. அதாவது தன் கையிலே பணம் இருக்கு, அதாவது நம்ம கிட்ட ஒரு பணம் இருந்துச்சு, நிறைய பணம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு குன்றின் மேல ஏறி நின்று ஒரு யானை போற பாக்குறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் ஐயா சொல்லியிருக்காரு. சோ வந்து அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். நம்ம கிட்ட பணம் இருக்கும் போகும்போது இருந்துச்சு இருக்கு அப்படின்ற ஒரு உணர்வே வந்து நம்மள ரொம்ப மேன்மேல உயர்த்திக்கிட்டே போகும். அதே மாதிரி கொஞ்சம் பணம் இல்லை, நம்ம கை கடிக்குது பணம், ஒரு ஆஹ் ஒரு டெய்லி செலவுக்கே இல்லை பணம் அப்படின்னு நினைக்கும் போகும்போதே மனம் ரீதியான ரொம்ப கஷ்டத்துல அவங்க இருப்பாங்க. நிறைய டிப்ரெஸ், ஸ்ட்ரெஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ முதல் கட்டமா அந்த விஷயம் தான் அவங்கள மேல் நோக்கி போகிறதுக்கான முதல் தடை அப்படின்னு சொல்லி நம்ம ஆனந்த்ஜி வந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க ஒரு ஒரு நிகழ்ச்சியிலும். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து இந்த ஒரு மணி நேரம் நிகழ்ச்சியை பாருங்க. ஜி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஆம் நண்பர்களே, உலகிலேயே மிகப்பெரிய செல்வம் என்னவென்றால் கேள்வி செல்வம். அது காதால் கேட்பது, வாயை திறந்து கேள்வியால் கேட்பது. அவ்வாறு நான் என்னை மேம்படுத்துவதற்காக கேட்ட கேள்வியின் மூலமாக நான் எனக்கு கிடைத்த விஷயங்களை பயன்படுத்தி பல நல்ல உள்ளங்களின் ஆசீர்வாதங்களுடன், சித்தர் பெருமாக்களின் வழிநடத்தலுடன், ஸ்ரீ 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 சொர்ண ஆகர்ஷண பைரவரின் உச்சகட்டமான வழிநடத்துதலின் மூலமாக எனக்கு உருவாக்கிய பண வள கலையை நான் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துவதற்கு நான் செய்தது கேள்வி செல்வம்தான். அந்த கேள்வி செல்வத்தை வைத்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதை உணர்ந்து கொண்டு செல்வத்தை சேர்க்க வேண்டுமென்றால் அந்த மெய்ப்பொருள் என்ன, அந்த மெய்ப்பொருளை நாம் எவ்வாறு நமக்குள் உருவாக்க முடியும் என்பதை தேடி ஓடி நாடி உருவாக்கியதைத்தான் நான் பணவளக்கலை என்ற ஒரு நாள் பயிற்சி வகுப்பாய் உருவாக்கி உள்ளேன். அந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்வதின் மூலமாக உங்கள் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாய் சத்தியமாய் நிறைந்திருக்கும். அப்பேற்பட்ட பணவளக்கலையை பற்றியான ஒரு மணி நேரம் தகவல் பரிமாற்றமும் உங்களின் கேள்விகளுக்கான செல்வத்திற்கான பதிலும் தான் இந்த பணவளக்கலையே. தொடர்ந்து பல்வேறு ஊர்களில் நடந்து கொண்டிருக்கும் இந்த பணவளக்கலை கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, நூறு நாட்களில் அந்த பிரச்சனையை சரிதது சரி செய்து வாழ்வின் உச்சத்தை கொண்டு வருவதுதான் இந்த பயிற்சி வகுப்பின் மிக முக்கியமான குறிக்கோளே. வாருங்கள், உங்களின் அனைத்து விதமான பண பிரச்சனையையும் தீர்த்து சகல ஐஸ்வர்யங்களுடன் வாழ்வாங்கு வாழலாம் என மனதார வாழ்த்தி உங்கள் அனைவரையும் ஆனந்தமாய் அன்புடன் வாழ்த்தி இந்த நிகழ்வை தொடங்குகிறோம். உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே.
ரொம்ப சந்தோஷம் ஜி. அதாவது கடந்த இப்ப வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாதங்கள் வந்து அவுட் ஆஃப் இந்தியால தான் பயிற்சிகள் நடக்க போகுது. அதாவது மலேசியாலையும் சிங்கப்பூர்லயும். ஸோ வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இந்தியால நடக்க போகுது. ஸோ அதற்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழித்து தான் இந்தியால பயிற்சி வகுப்பே நடக்க போகுது. சேலம் நேயர்களுக்கு தான் இந்த சந்தோஷமான விஷயம். ஏன்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மே இருபத்தி எட்டாம் தேதி சேலம்ல தான் பயிற்சி வகுப்பு நடக்குது. ஸோ சீக்கிரமா கால் பண்ணி உங்களோட பேரை நீங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஜி, முதல் காலர் லைன்ல இருக்காங்க, பேசிடலாம். ஹலோ ஹலோ ஹலோ, வணக்கம். மா, டிவி சவுண்ட கம்மி பண்ணிட்டு பேசுங்க.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்,
சார், அவினாசிலேருந்து செல்வி. ஹலோ,
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
அவினாசிலேருந்து செல்வி பேசுறேங்க மேம்.
சந்தோஷம்மா, சொல்லுங்க, என்ன கேள்விகள் கேட்கணும் நீங்க?
சரிங்கம்மா, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. அழைத்தமைக்கு நன்றி.
டிவியை பார்த்து பேசுனீங்கன்னா இங்க கேள்விக்கான பதில் தேடி வராது. நம்ம வாழ்வியல்ல பணம் வராததற்கு காரணம் இந்த மாதிரி செயல்தான். பார்க்கக்கூடிய இடம் வேற, செயல்படக்கூடிய இடம் வேற. செயல்படக்கூடிய இடமும் பார்க்கக்கூடிய இடமும் ஒருமித்த கவனத்துடன் இருந்தால் அதில் வெற்றி அடைய முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
ஸோ வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மே இருபத்தி எட்டாம் தேதி சேலம்ல தான் பயிற்சி வகுப்பு நடக்குது. சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய ஹோட்டல் ஏஎம்ஆர் எவர்கிரீன் அப்படின்ற இடத்துல தான் பயிற்சி நடக்குது. காலையில ஒன்பதுல இருந்து சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் நடக்கக்கூடிய நிகழ்வு தான் இது. லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கு அப்படின்றதுனால சீக்கிரமா நீங்க கால் பண்ணி உங்களோட பேரை நீங்க முன்பதிவு செஞ்சுக்கிட்டு நீங்க நேரடியா அங்க ஒன்பதரைக்கு வந்து கலந்துக்க முடியும் நிகழ்வுல. ஜி, கடந்த வாரம் ஆனந்த ரகசியம் பயிற்சி வகுப்பு, ஸோ யூடியூப்லயே அதனோட விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசுவோம் ஜி. ஹலோ ஹலோ, வணக்கம்மா.
ஹலோ, வணக்கங்க
வணக்கம் வணக்கம். சொல்லுங்க சார், எங்கிருந்து அழைக்கிறீங்க, உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
மேடம். நான் பவானிலேருந்து பேசுகிறேங்க, ஏ சிவகுமாருங்க.
சொல்லுங்க சார், என்ன கேள்விகள் கேட்கணும்?
மேடம், நமக்கு அதான் நம்ம பிறந்த தேதி வந்து ஒன்று ரெண்டு எழுபத்தி ஒம்போதுங்க.
சரிங்க
அதான் என்னதுன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேங்க.
சரிங்க சார், தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. அழைத்தமைக்கு நன்றி.
பிறந்த தேதி பிறப்பதற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். நாம் அந்த தேதியை நமது தேதியாக இல்லாமல் நமது சமுதாயத்தின் தேதியாக மாற்ற வேண்டும். அக்டோபர் ரெண்டு என்பது ஒரு சாதாரண மனிதன் பிறந்த நாள்தான், சாதாரண உயிர் பிறந்த நாள்தான். ஆனால் அந்த மனிதன் தனக்காக வாழாமல் தன்னை சார்ந்தவர்களுக்காக வாழ்ந்ததால் அந்த அக்டோபர் ரெண்டு என்பது காந்தி ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. அதுபோல்தான் டிசம்பர் இருபத்தி ஐந்து ஒரு சாதாரண ஒரு கார்பெண்டரோட வீட்டில், ஒரு ஆசாரியோட வீட்டில் வைக்கப்புல் கூட ஆட்டு மந்தையோட பிறந்த ஒரு உயிர் தான் அந்த உயிர். ஆனா அந்த உயிர் இப்போ உலகத்தில் மிக உன்னதமான ஒரு உயிராய் மாறியது. அவர் தான் நம்மளோட ஜீசஸ் கிறிஸ்ட், இயேசுநாதர் பிறந்த தினம். ஒரு சாதாரண மனிதர்கள் அசாதாரணமான ஆகுவதற்கு காரணம் என்ன? அகிம்சையை தன்கட்ட இல்லாமல் தன்னை சார்ந்தவர்களுக்கு கொடுத்ததால் சாதாரண மோகன்சந்த் கரம்சந்த் காந்தி மகாத்மா காந்தியாக மாறினார். ஒரு ஆட்டுக்குட்டையில் பிறந்த ஒரு சாதாரண மனிதர் இந்த பிரபஞ்சத்திற்கே அன்பை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய மனிதராய் மாறுவதற்கு காரணம் என்ன? தனக்காக வாழாமல் தன்னை சார்ந்தவர்கள் நலமாக வாழ வேண்டும் என்ற வழிமுறைகளை வகுத்ததால் தான். சோ ஆகவே அன்பு நண்பர்களே, நீங்கள் உங்கள் பிறந்த தேதி சிறக்க வேண்டும் என்றால் உங்களுக்காக வாழாமல் உங்கள் சமுதாயத்திற்காக, உங்கள் குடும்பத்திற்காக வாழுங்கள். அந்த வாழ்வு என்பது தனிமனித முன்னேற்றத்தின் மூலமாகத்தான் இந்த ஜகத்தையே மாற்ற முடியும். முதலில் தனிமனித மாற்றம் தான் வேண்டும். அந்த தனிமனித மாற்றவர் மாற்றத்தை உருவாக்கியவர்கள் தான் ஜீசஸ் கிறிஸ்துவாக இருந்தாலும் சரி, நபிகள் நாயகம் ஐயாவாக இருந்தாலும் சரி, மகாத்மா காந்தியாக இருந்தாலும் சரி, ரமண மகரிஷி, வள்ளலார், திருவள்ளுவர் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தன்னை மேம்படுத்திக்க தன் சமுதாயத்தையும் சேர்ந்து மேம்படுத்தினார்கள். உங்கள் வாழ்வில் செல்வம் பெருக வேண்டும் என்றால் உங்களை மட்டும் மேம்படுத்தினால் பத்தாது, உங்களை சார்ந்தவர்களை மேம்படுத்த வேண்டும். அவ்வாறு உங்கள் தொழிலை, உங்கள் செயலை, உங்கள் வேலையை அமைத்துக் கொண்டாலே போதும், நீங்கள் வாழ்வின் உச்சத்தை அடைவீர்கள். அந்த உச்சத்தை அடைவதற்கான பயிற்சி வகுப்பு தான் பணவளக்கலையே. பணத்தை வளர்த்தும் கலையை நீங்கள் கற்றுக்கொண்டால் தொழிலில் எப்படி வெற்றி அடைவது, உங்கள் வேலையில் எப்படி வெற்றி அடைவது, குடும்பத்தில் எப்படி வெற்றி அடைவது, பணப்பிரச்சனையை எப்படி சரி செய்வது, கடன் பிரச்சனையான வீட்டு கடனாக இருந்தாலும் சரி, தனிநபர் கடனாக இருந்தாலும் சரி, தங்க நகை கடனாக இருந்தாலும் சரி, அந்த கடனை எப்படி சரி செய்வது என்பதை நாங்கள் உங்களுக்கு வழிமுறைகளாய் கற்றுத்தருவோம். அதை கற்று நீங்கள் பயன்படுத்தும் பொழுது நூறு நாட்களுக்குள்ளேயே அந்த பிரச்சனையை சரி செய்து கொள்ளலாம். அதற்கப்புறம் உங்கள் வாழ்வு உங்கள் கையில் உச்சத்தை தொடுவது நிச்சயம். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். பணத்தை வளர்த்தும் கலை உங்கள் உச்சத்தை உணர வைக்கும் கலை.
வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மே இருபத்தி எட்டாம் தேதி சேலம்ல பயிற்சி வகுப்பு நடக்குது. ஹோட்டல் ஏஎம்ஆர் எவர்கிரீன் அப்படின்ற இடத்துல தான் பயிற்சி நடக்குது. லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கிறதுனால சீக்கிரமா கால் பண்ணி உங்களோட பேரை நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணிக்கோங்க. நேரடி பயிற்சியில கலந்துக்க முடியல அப்படின்னு நீங்க கவலையே பட வேண்டாம். ஏன்னா தாராளமா நீங்க தபால் மூலமா இந்த பயிற்சியை நீங்க கத்துக்க முடியும். அதற்கான விவரங்கள் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே ஸ்க்ராலிங்ல போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்க உங்களோட டீட்டெயில்ஸை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து பேசுவோம் ஜி. ஹலோ,
ஆ ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், சொல்லுங்க, எங்க இருந்து அழைக்கிறீங்க?
ஆ கேட்குதுங்களா?
சொல்லுங்க சார், சொல்லுங்க, எங்க இருந்து அழைக்கிறீங்க, உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
ஹலோ. ஆ நாங்கள் சேலம் மாவட்டம் மேச்சேரின்னு பேசுகிறோங்க.
சொல்லுங்க.
சேலம் மாவட்டம் மேச்சேரி.
வணக்கங்க ஐயா, சொல்லுங்க.
ஆ சேலம் நாங்கள் சேலத்தில் வந்து பயிற்சி நடக்கிறதா சொல்கிறீங்க.
ஆமாங்க,
இதுக்கு வந்து கட்டணமாக உண்டுங்களா? அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள்.
கட்டணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. கட்டணத்துக்கான விவரங்கள், நேரத்திற்கான விவரங்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்களை கூப்பிட்டு உங்க பேரை பதிவு பண்ணிக்கங்க.
இல்லைங்களா?
அழைத்தமைக்கு நன்றி ஐயா. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க.
அதாவது ஒரு நெல்லுக்கே நீங்கள் செலவு பண்ணலைன்னா விளைச்சலுக்கு எப்படி செலவு பண்ண முடியும்? எல்லாருக்குமே மனித மனதில் ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. கட்டணம் இல்லாமல் ஏதாவது கிடைக்குமா? கட்டணம் இல்லாமல் நிச்சயமாய் கிடைக்கும். அதற்கு நீங்க கட்டணம் இல்லாத சேவையை செய்ய தயாராக இருந்தால், நான் உங்க எல்லாத்துக்குமே பொதுவாகவே ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேங்க. நீங்க சம்பாதிக்கிற பணத்தை இலவசமா மற்றவர்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாலும் சரி, நாங்க எங்களோட பயிற்சியை இலவசமாக கொடுக்க தயார். இதை நாங்க ஆல்ரெடி நிறைய இடத்துல இலவசமாக கொடுத்துட்டு இருக்க அப்படிங்கிற தகவலை சொல்றோம். ஒவ்வொரு நாளுமே தன்னம்பிக்கையை மேம்படுத்தக்கூடிய, வாழ்வின் மேம்படுத்தக்கூடிய நம்பிக்கையின் மீது நம்பிக்கை வை என்கின்ற ஆடியோ பதிவை கடந்த ஒரு ஆண்டு காலமாக ஒவ்வொரு நாளும் பத்தாயிரம் நபர்களுக்கு மேல தனிநபருக்கு வாட்ஸ்அப் மூலமா அனுப்பிட்டே இருக்கோம். அது முற்றிலும் இலவசமாக. அதுல எத்தனை பேர் கேட்கிறாங்க.
எத்தனை பேர் பயனடைந்தாங்கன்னு எங்களுக்கே தெரியாது. தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் யூடியூப்ல மினிமம் மூன்று வீடியோவாவது போடுறோம். அந்த வீடியோ எதை பத்தி போடுறோம்? உங்க வாழ்க்கையை மேம்படுத்துறத, உங்க தொழிலை மேம்படுத்துறத, உங்க ஆன்மீக உணர்வை மேம்படுத்துவதற்கான விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சமே கொட்டி கொட்டி கொடுக்குது. அந்த பிரபஞ்சத்துல ஒரு அங்கமான நாங்க தொடர்ந்து நிறைய விஷயங்களை கொட்டி கொடுக்கிறோம். இந்த பணவளக்கலை பயிற்சி என்பது ஒரு பெரிய ஹோட்டல் நடைபெறும். அதற்கு உணவுகள் தருவோம், அதற்கு பயிற்சி புத்தகங்கள் தருவோம். நாங்க வந்துட்டு போற செலவு, இந்த செலவுகளை மட்டும்தான் அங்க வாங்குறோமே தவிர நாங்கள் கொடுக்கக்கூடிய ரகசியமான பல நபர்கள் வெளியே சொல்லாத பல பல நபர்கள் மறைத்து வைத்த விஷயத்தை நாங்கள் இலவசமாக தான் கொடுக்கிறோமே தவிர மற்றதை நீங்க செலவு செய்வது என்பது நீங்க அங்க பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களுக்கு மட்டும்தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஞானத்திற்கு காசே இல்லை. அந்த ஞானத்திற்கு காசு தரணும் அப்படின்னா இந்த உலகத்துல முதல்ல நம்ம கொடுக்க வேண்டியது, நம்ம உயிரையே கொடுத்தாலும் கொடுக்க வேண்டியது திருவள்ளுவர் ஐயாவுக்கும் திருமூலர் ஐயாவுக்கும் நமது வள்ளல் பெருமானருக்கு தான் கொடுக்க வேண்டும். ஏன்னா அவங்க ஞானம் அப்படிங்கிற விஷயத்தை கொட்டி கொட்டி கொடுத்திருக்காங்க. அந்த கற்றலை கேட்டு வளர்ந்தவன் தான் நான். நான் அந்த கற்றலை கேட்டதால் என் கற்றல் மற்றவர்களுக்கு இலவசம். ஆனால் அந்த இலவசத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் இலவசமாக இருப்பார்கள் என்றால் இருக்க மாட்டார்கள். அதனால தான் ஒரு நியாயமான கட்டணம். அந்த கட்டணம் என்ன தெரியுமா? நீங்க சம்பாதிக்கக்கூடிய அமௌண்ட்ல ஒரே ஒரு சதவீதம் மட்டும்தான். நூறு ரூபாய் சம்பாதித்தீர்கள் என்றால் அதில் ஒரு சதவீதம் மட்டும்தான் இந்த பயிற்சிக்கு கட்டணமாக இருக்கும். அதற்கப்புறம் உங்களோட வாழ்க்கை அன்லிமிட்டெட் சக்சஸ், அன்லிமிட்டெட் இன்கம், வாழ்க்கையே உச்சத்துக்கு கொண்டு போக முடியும்.
தொடர்ந்து பேசுவோம் ஜி. ஹலோ,
ஹலோ
வணக்கம்மா, சொல்லுங்க, எங்கிருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ
வணக்கம்மா, சொல்லுங்க, எங்கிருந்து அழைக்கிறீங்க? உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
ஐயா செல்வி,
என்ன பேருங்க?
அவினாசிலேருந்து பேசுறேங்க செல்வி. அப்புறம் கட் ஆயிருச்சு. நான்
சரிங்கம்மா, தொடர்ந்து நிகழ்ச்சியை
ஹலோ, நான் வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும், டீட்டெயில்ஸ் வேணும்.
சரிங்கம்மா தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. அழைத்தமைக்கு நன்றி. மா, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மே இருபத்தி எட்டாம் தேதி சேலம்ல தான் பயிற்சி வகுப்பு நடக்குது. இந்த ஒரு வாரம் மட்டும்தான். அதற்கப்புறம் ஒரு ஒன்றரை மாதங்கள் கிட்டத்தட்ட எல்லாமே அவுட் ஆஃப் இந்தியால, அதாவது மலேசியா, சிங்கப்பூர்ல தான் பயிற்சி நடக்குது. ஸோ நீங்க அவினாசியிலிருந்து தாராளமா நேரடியா நீங்க சேலம்ல வந்து இந்த பயிற்சி வகுப்புல கலந்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பதரை மணியிலிருந்து பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கும். ஹோட்டல் ஏஎம்ஆர் எவர்கிரீன் அப்படின்ற இடத்துல தான் பயிற்சி நடக்குது. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கு. சுமங்கலி ஜுவல்லர்ஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய ஹோட்டல் ஏஎம்ஆர் எவர்கிரீன்ல தான் பயிற்சி நடக்குது. லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கிறதுனால சீக்கிரமா கால் பண்ணி உங்களோட பேரை நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணிட்டு நீங்க நேரடியா அங்க வந்து கலந்துக்க முடியும். ஜி, ஆனந்த ரகசியம் பயிற்சி வகுப்பு நீங்க என்ன சொல்வீங்க அப்படின்னு ஒரே ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எப்படி இருந்தது பயிற்சி வகுப்பு?
நான் சொல்வதை விட என் கூட வந்த ஐம்பத்தி ரெண்டு குடும்ப நண்பர்களை பற்றி சொல்வதில் தான் பெருத்த ஆனந்தம். ஒரு சில நபர்கள் அவங்களோட மனைவியை எல்லாம் கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அவங்க மனைவி நாங்க வச்சிருந்த இடத்துக்கு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்க முகத்தை பார்த்தா ஏன் தான் இங்க வந்தோமோ, நம்மளை கூட்டிட்டு வந்து இவர்கிட்ட விட்டுட்டாங்களோ அப்படிங்கிற உணர்வோட தான் முதல் நாள் நிகழ்வே தொடங்குச்சு. முதல் நாள் முதல் இரண்டு மணி நேரத்திலேயே அவங்களோட மனநிலை மாறிடுச்சு. அடுத்த நாள் காலையில, இது மூன்று நாள் நிகழ்வு, ரெண்டாவது நாள் நிகழ்வு நடக்கும் போதே அவங்க முகத்துல ஒரு மலர்ச்சி, உடல்ல ஒரு உற்சாகம், அன்பும் ஆனந்தமும் பொங்கி வழிஞ்சிட்டே இருந்துச்சு. மூன்றாவது நாள் முடிய போகுது அப்படிங்கும் போது அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா, இப்பதான் வந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற பகிர்தல் இருந்துட்டே இருந்துச்சு. அதற்கப்புறம் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு இன்னைக்கு மாலை சரியா பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நாற்பத்தி எட்டு மணி நேரம். நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல ஆனந்த ரகசியத்திலிருந்து நேரடியாக எனக்கு வந்த ஃபீட்பேக், அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதைத்தான் இங்க சொல்றேனே தவிர எந்த விதமான மேக்கப் வார்த்தைகளும் இதில் இல்லை. நண்பர் நித்யானந்தம் என்பவர் அனுப்பியிருந்தார் வாட்ஸ்அப்ல, நான் எதிர்பாராத ஒரு அமௌண்ட்டு, ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த அமௌண்ட்டு எனக்கு வராதே முடிவு பண்ணியிருந்தேன். நான் பயிற்சி வகுப்பு முடிச்சு வீட்டுக்கு வரக்கு முன்னோது என் வீட்டுக்கே தேடி வந்துருச்சு. அப்படிப்பட்ட அமௌண்ட் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அமௌண்ட்டு. நிஜமாவே சொல்றேன், இதுக்கு நான் பல நாள் தூங்காம இருந்தேன். என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு நபர் கூட நான் இருந்தாவே போதும், நான் பல லட்சியங்களையும் பல கோடிகளையும் குவிச்சு விடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதற்கப்புறம் சகோதரி ஒருத்தங்களுக்கு இமிடியட்டாவே ஒரு இரண்டு லட்சம் ரூபாய் பணம் உடனே கிடைச்சிருக்கு. அதற்கப்புறம் இன்னொரு நண்பர் சரவணன் சொல்லிட்டு கோவையில் இருக்காரு. அவர் என்ன கனவு கண்டாரோ அந்த கனவுல முப்பது சதவீதம் நாற்பத்தெட்டு மணி